நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன என்ன பண்ணிருக்க பாத்தியா? என் உழைப்பெல்லாம் இப்படி வீணாக்கிட்டியே. சோனா, நாளைக்கு காலையில எனக்கு பிரசன்டேஷன் இருக்கு.
இது இது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஃபைல்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் குஷிக்காக மில்க் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஆக்சிடென்ட்லி என் கையில இருந்து அது.
நாளைக்கு காலையில பத்து மணிக்கு எனக்கு பிரசன்டேஷன் இருக்கு Suhana.
Ishaan, really I did not know. நிஜமா சொல்றேன், நான் வேணும்னு பண்ணல. It was not my fault.
Sona, fault உன்னோடது தான். இவ்வளவு கேர்லெஸ்ஸா உன்னால மட்டும் எப்படி இருக்க முடியும்? Have you gone blind? ஆ, இவ்வளவு பெரிய ஃபைல் உன் கண்ணுக்கு தெரியலையா?
Ishaan, என்னை பார்த்து எதுக்காக இவ்ளோ கத்துற? நான் தான் சொன்னேன்ல, குஷிக்கு பசி எடுத்துச்சு, அதனால நான் அவளுக்கு மில்க் ரெடி பண்ணேன்.
குஷி, இப்ப எதுக்கு குஷி நடுவுல இருக்கிற? நான் ஃபைலை பத்தி தானே பேசிட்டு இருக்கேன்.
Ishaan, எனக்கு தெரியும் உனக்கு குஷியை பார்த்து பொறாமதான், ஆனா அதனால.
Suhana, நான் ஃபைலை பத்தி பேசிட்டு இருக்கேன். நீ இப்படி எல்லாம் பண்றத பார்த்தா எனக்கு வெறுப்பு தான் வருது Suhana. என்னோட ஃபைல் ஸ்பாயில் இருக்கா, ஆனா இதை பத்தி உனக்கு கவலையே இல்லல?
Ishaan, don't shout on me. இது எவ்வளவு சின்ன விஷயம், இதை போய் எதுக்கு பெரிய இஷ்யூ ஆக்குற? மில்க் கூட தான் கொட்டிடுச்சு, இப்போ நான் மறுபடியும் அதை ரெடி பண்ணணும்ல, அதே மாதிரி நீ மறுபடியும் பிரசன்டேஷனை ரெடி பண்ணு.
என்ன, நான் மறுபடியும் பிரசன்டேஷன் ரெடி பண்ணுமா? பாலை ரெடி பண்றதுக்கும் பிரசன்டேஷன் ரெடி பண்றதுக்கும் வித்தியாசம் தெரியாதா உனக்கு?
Ishaan, it's milk and just relax. நீ நீ முதல்ல ரிலாக்ஸ் ஆகு. இப்படி வந்து உட்காரு. உன்னோட பிரசன்டேஷனுக்கு நான் வேணும்னா ஹெல்ப் பண்றேன், நீ ரிலாக்ஸ் ஆயிரு.
Just shut up. நான் வீட்ல உட்கார்ந்து பிரசன்டேஷன் ரெடி பண்ற அளவுக்கு லேப்டாப்ல ஃபெசிலிட்டி கிடையாது. நாளைக்கு காலையில சீக்கிரமா ஆபீஸ்க்கு போகணும், பிரசன்டேஷன் ரெடி பண்ணணும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தூக்கிட்டு மீட்டிங் வேற போகணும்.
அப்படின்னா நீ மீட்டிங்கை போஸ்ட்போன் பண்ணு Ishaan, வேணும்னா ஆஃப்டர்நூன் வச்சுக்கோ.
கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா? ஒரு பக்கம் என் ஃபைல பாலாக்கிட்ட, இன்னும் சாரி கூட சொல்ல, ஆனா கூட கூட பேசிட்டு இருக்க.
நான் எதுக்கு சாரி சொல்லணும்? It was not my fault and don't shout at me Ishaan.
Sona, you don't shout and don't talk to me.
Even you don't talk to me then.
உன்கிட்ட பேசலன்னா நான் இன்னும் செத்து போயிட மாட்டேன், சரியா?
Neither I am dying yeah. போறதும் போற தலகாணி எடுத்துட்டு போயிடு, அதுதான் நல்லது. Oh God, Kushi, don't cry. I'm sorry. Don't cry. நான் உனக்கு மறுபடியும் மில்க் ரெடி பண்றேன். Don't cry. Oh God. Sorry, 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 sorry.
காலையில பிரசன்டேஷன் இருக்கு, நான் என்ன பண்ணுவேன்? என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. தங்கம்ல தூங்குங்க. ஒண்ணு தெரியுமா, கனவுல உங்களுக்கு பலூன்ல கிடைக்கும், சாக்லேட் கூட கிடைக்கும். அதுவும் நிறைய சாக்லேட்ஸ், அது என் குஷிக்கு மட்டும்.
பெத்தவங்க தன் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே பொய்யான கனவுகளை கொடுக்குறாங்க. என்னாச்சு நீ இந்த ராத்திரியில குஷியை இங்க வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ ஏ பாரு Ishaan, இவளுக்கு என்னாச்சுனே தெரியல, தூங்கவே மாட்டேங்கிறா. பெட்ல போட்டா உடனே அழறா.
அப்ப என்கிட்ட கொடுக்குறீங்களா? நான் ட்ரை பண்றேன்.
என்ன சொல்ற? என்னாலேயே இவளை தூங்க வைக்க முடியல, உன்னால எப்படி?
அண்ணி, ட்ரஸ்ட் மீ.
ஓகே, இந்தா.
ம் ஓ ஓ ஓ குஷி, குஷி குட்டி, குஷி நான் யாருன்னு சொல்ல பார்க்கலாம். Ishaan சித்தப்பா. ஆ குஷி, நல்லா கேட்டுக்கோ. இப்போ உனக்கு கிடைக்குதுல இந்த தூக்கம், இது பொக்கிஷம் மாதிரி. அதுக்கப்புறம் வாழ்க்கை ஓட ஆரம்பிச்சதுன்னா இவ்வளோ நிம்மதியான தூக்கம் யாருக்குமே கிடைக்காது.
என் செல்லத்துக்கு நீ என்ன சொல்லி கொடுக்குற?
லைஃபோட உண்மையை சொல்லிட்டு இருக்கேன்.
Ishaan, நீ ஏன் இன்னும் தூங்கல? Suhana கூட ஏதாவது சண்டையா?
அண்ணி, இன்னைக்கு Suhana என்ன செஞ்சான்னு உங்களுக்கு தெரியுங்களா? நாளைக்கு கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்டான ஃபைலை பாழாக்கிட்டா. Suhana பண்ணதால நான் காலையில் சீக்கிரமாக ஆஃபீஸ்க்கு போகணும், மறுபடியும் பிரிண்ட் அவுட்ஸ்லாம் எடுக்கணும், அதுக்கப்புறம் அங்கேருந்து மீட்டிங்க்கு வேற போகணும். சுஹானாக்கு எந்த ஒரு இம்பார்ட்டன்டான விஷயமும் புரியவே மாட்டேங்குது. நீ
இங்க பாரு Ishaan, Suhana எப்பவுமே அப்படிதான், உனக்கு தெரியாதா என்ன? அப்புறம் எதுக்கு தேவையில்லாம கோவப்படுற?
ஓ, Suhana தப்பு பண்ணியிருக்கானா? நான் கோவப்படக்கூடாதா? சரி இருக்கட்டும் விடுங்க. Suhana தெரியாம பண்ணிட்டானே வச்சுக்கோங்க. தப்பு பண்ணா ஒரு சாரி சொல்லணும்ல. ஆனா சொல்லியே, சாரி சொல்றதுக்கு பதிலா என் கூட கூட பேசி வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கா.
மெதுவா மெதுவா. இங்க பாரு Ishaan, புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல சாரி thank you இந்த மாதிரியான வார்த்தைகளுக்கெல்லாம் இடமே இல்ல. இப்ப நீ என்ன பண்ற தெரியுமா? கோபத்தை விட்டுட்டு நிம்மதியா போய் தூங்கு.
இல்ல நீ, நான் அந்த ரூம்குள்ள போறதா இல்ல.
அப்படின்னா ராத்திரி முழுக்க நீ இங்கே இப்படியே நடக்க போறியா? சரி, ஒரு வேலை பண்ண, நீ போய் எங்க பெட்ரூம்ல படுத்துக்கோ, நான் ராதா அத்தை கூட போய் படுத்துக்கிறேன். சரியா? சரி குஷி, என்கிட்ட கூட வாச்சலாம். மெதுவா.
இப்போதான் உனக்கு என் மேலே அக்கறை வருதா?
ம், எனக்கு உன் மேலே எப்பவுமே அக்கறை இருக்கும்.
போய் உனக்கு என் மேலே அக்கறையே இல்லை.
எனக்கு உன் மேலே அக்கறை இல்லையா? இல்லை உனக்கு என் மேலே அக்கறை இல்லையா?
எதுக்கு எடுத்தாலும் குஷி குஷி குஷின்னே சொல்லிட்டு இருக்க.
யாரு, நானா?
பின்ன யாரு?
ஓ சரி விடு, இந்த நேரத்தில் எதுக்கு சண்டையெல்லாம். அட, உன்னோட கூந்தல் ஏன் திடீர்னு குட்டியாயிடுச்சு?
அம்மா, உன் கண்ணையே எப்படி இருக்கு? காஞ்ச கருவாடு மாதிரி.
அது ஷேவ் பண்ணல.
நீ எப்போலேருந்து ஷேவ்லாம் பண்ண?
பத்து வருஷமாக பண்ணுறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நிஷா, நல்லா தானே இருக்க? ராத்திரி என்ன பண்ணா தெரியுமா? குஷியை தூக்கிட்டு ஏன் ரூமுக்கு வந்துட்டா.
இல்லீஷ் கூட சண்டை போட்டுட்டு வந்திருப்பா. அதான்.
அடடா, சண்டை வந்தது உண்மைதான். ஆனா எனக்கு இல்ல, சுஹானாவுக்கும் இஷானுக்கும் தான். கோபத்துல வெளியே வந்து உட்கார்ந்திருந்தான். அதனாலதான் நான் அவனை கூப்பிட்டு எங்க ரூம்ல போய் படுத்துக்கோன்னு சொன்னேன்.
இவங்க ரெண்டு பேரும் எப்பதான் வளர போறாங்களோ. அதோ சுஹானாவே வந்துட்டா, அவகிட்டே கேக்கலாம் எதுக்காக Ishaan கிட்ட சண்டை போட்டான்னு கேளுங்க.
ஆமா ஆமா சொல்லு, என்னாச்சு ராத்திரி?
முதல்ல Ishaan எங்க இருக்கான்னு சொல்லுங்க.
ஆ, உன் குரலுக்கு என்னாச்சு?
உன்னோட குரலுக்கு என்னாச்சு?
நேத்து ராத்திரி Ishaan கூட நான் சண்டை போட்டேன்.
ஆ,
அவன் கூட கத்தி கத்தி என் வாய்ஸ் is Khan.
நீ இஷானை புடிச்சு கத்திக்கிட்டு இருந்தியா?
அப்படி என்னதான் ஆச்சு?
முதல்ல Ishaan எங்கன்னு சொல்லுங்க.
அவன் தான் காலையிலேயே எழுந்து வேலைக்கு போயிட்டானே. ஏதோ ஆபீஸ்ல பிரிண்ட் அவுட்ல எடுக்கணும்னு சொன்னான். நேத்து ராத்திரி மேடம் பாழாக்குன அந்த பிரிண்ட் அவுட் தான்.
ஓ, அப்ப நீ தப்பு பண்ணிட்டு அவனை புடிச்சு நீயே கத்திட்டு இருந்திருக்க. அதானே காலையில இருந்து Ishaan கவலையா இருக்கானே, என்ன பிரச்சனையோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
மில்க் கீழே கொட்டிடுச்சு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஒரே ஒரு சாரி சொல்லியிருந்தேன்னா இந்த பிரச்சனை அங்கேயே தீர்ந்திருக்குமே Suhana.
இஷானுக்கும் அந்த ஒரு விஷயத்துல தான் உன் மேல கோபம்.
பட் நான் எதுக்கு சாரி சொல்லணும்? சாரி சொல்ற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன்?
சரி சரி சரி.
சரி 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 சரி, ரொம்ப பேசாத. ஒருவேளை அவன் கோவப்பட்டா நீ தானே அவனை சமாதானப்படுத்தணும். ஒரு நல்ல மனைவியா இருந்தா இப்படிதான் செய்யணும். தப்பு யார் பண்ணினாலும் சரி.
அப்படியா?
ம்
ஆ
Let me think.
இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? நீ இஷானுக்கு ஃபோன் பண்ணு. நீ அவன்கிட்ட அன்பா சிரிச்சு ரெண்டு வார்த்தை பேசினா அவன் எல்லாத்தையும் மறந்துடுவான்.
ஆமா Suhana, இன்னைக்கு அவனுக்கு ரொம்ப முக்கியமான வேலை ஆபீஸ்ல இருக்கு. நீ அவன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினா ரொம்ப சந்தோஷப்படுவான்.
ஆ,
சரி சரி சரி, முதல்ல போனை பண்ணு.
ஆமா, சீக்கிரம் பண்ணு.
என்னோட குரல் சரியா வர மாட்டேங்குது, but I'll try. O M G, Ishaan என்னோட காலை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டான். இனிமே நான் என் கூட பேசவே மாட்டேன்.
ஓஹோ Suhana, சரி சரி, இப்ப எதுவும் பேச வேண்டாம். இப்ப நீ போனும் பண்ண வேண்டாம். ஆனா அவன் வீட்டுக்கு வருவான்ல, அப்ப அவன்கிட்ட சாந்தமா ரெண்டு வார்த்தை பேசு.
அப்புறம் Suhana, நீ இதே வாய்ஸ வச்சுக்கிட்டு இஷான்னு கூப்பிட்டினா அவன் காதுல அது வேற மாதிரி விழலாம். ஒரு தடவை இஷான அன்பா கூப்பிடு.
Ishaan, என்னோட தடவை ட்ரை பண்றேன். Ishaan, தயவு செஞ்சு எப்படி சிரிக்காதீங்க ப்ளீஸ்.
பெரியம்மா, உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு.
ம், யாரு?
நான் பேர் கேட்டேன், ஆனா அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு.
ம், ஹலோ ஹலோ, யாரு?
ஷைலஜா, நான் தான் பேசுறேன், ஈஸ்வர்.
நீங்களா?
யார் பெரியம்மா ஃபோன்ல? ஏன் பேர் சொல்ல மாட்டேங்கிறாரு?
போய் இங்கேருந்து போய் ஏதாவது வேலை இருந்தா பாரு.
ம்.
சொல்லுங்க, எதுக்கு ஃபோன் பண்ணீங்க?
ஷைலஜா, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும்.
சந்தோஷமான விஷயமா? அப்படி என்ன விஷயம் அது?
ஷைலஜா, எனக்கு ஒரு பெரிய கம்பெனியில் நல்ல வேலை கிடைச்சிருக்கு.
இந்த மாதிரி சந்தோஷமான விஷயத்த பல வருஷங்களுக்கு முன்னாடியே நான் கேட்டுட்டேன் ஈஸ்வர்.
ஷைலு, எனக்கு இந்த வேலை இங்க டெல்லியில கிடைச்சிருக்கு.
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க ஈஸ்வர்?
எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன், எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அடிக்கடி நான் தொந்தரவு பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரியும்ல அப்பா.
அம்மா, ஸ்வீட்டியை பாத்தீங்களா?
ஆ
இங்க வந்தாளா அவ? ஆளையே காணோம். ஓ, ஃபோன் பேசுறீங்களா?
அம்மான்னு யார் கூப்பிட்டது? இந்தர் தானே?
ஆ, இது ராங் நம்பருங்க.
இல்ல இல்ல ஷைலு, ஷைலு ப்ளீஸ், ஒரு தடவை ஒரு தடவை நான் இந்தரோட குரலை கேட்கணும், ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ் ப்ளீஸ் please Shailu.
எங்க அதான் நான் சொல்றேன் இல்லைங்க ராங் நம்பர்னு.
யாரும்மா ஃபோன்ல? கொடுங்க, என்கிட்ட கொடுங்க கொடுங்க. ஹலோ, என்ன பிரச்சனை உனக்கு? அதான் இது ராங் நம்பர் ராங் நம்பர்னு சொல்லிட்டு இருக்காங்களே, ஒரு தடவை சொன்னா புரியாதா உனக்கு?
சாரி
சாரி. இப்படி பேசினாதான் அவங்கெல்லாம் ஃபோனை வைப்பாங்க. அது இப்படி அடிக்கடி ஃபோன் வருதாமா?
இல்லையே.
ஈஸ்வர், என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
இல்ல, ஒன்றும் இல்லை சார்.
நீங்க அழுதுகிட்டு இருக்கீங்க. Any bad news?
இல்லை சார், ஒரு சொந்தக்காரங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், அதான் பழைய விஷயங்கள் ஞாபகம் வந்துருச்சு.
Oh no, cheer up. நம்ம கம்பெனியில் உங்களுக்கு இன்னைக்கு முதல் நாள். ஆ, cheer up.
Yes yes sir.
சித்தி, சித்தி, ஹலோ குஷி. ம், என்ன பாக்குற? இப்படி படுத்துக்கிட்டே இருந்தா எப்படி? நீ சீக்கிரம் பெரியவளாயிடு, அப்புறம் என் கூட ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறேன், சரியா? எங்க பாரு, இதுதான் என்னோட பேக். நான் இப்போ உனக்கு சூப்பரா ஒரு விஷயம் காட்ட போறேன். இதுதான் என்னோட பென்சில். இதோட பேரு குட்டி. ரொம்ப நல்லா எழுதும். இத வச்சு எழுதணும். உன்கிட்ட நான் என்னோட ரகசியம் ஒண்ணு சொல்லவா? யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. நான் ஸ்கூலுக்கு பென் எடுத்துட்டு போறேன். அம்மா கூடாதுன்னு சொல்றாங்க, பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால எடுத்துட்டு போறேன்.
ஆமா சின்னம்மா.
ஆனா நீ எடுத்துட்டு போக கூடாது, ஏன்னா உன்னோட ஹேண்ட் ரைட்டிங் பாழாயிடும். நீ பென்சில் தான் யூஸ் பண்ணணும், சரியா? குஷி, அது சரி, நீ ஏன் தனியா இருக்க? உன்னோட மம்மி எங்க இருக்காங்க? ஊஃப், இந்த பெரியவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுனே தெரியல. குழந்தைங்க மேல அவங்களுக்கு அக்கறையே இல்ல. உங்க அம்மாக்கும் உன் மேல அக்கறை இல்ல, எங்க அம்மாக்கும் என் மேல அக்கறையே இல்ல. ரெண்டு பேரும் நாள் பூரா உட்காந்து நம்ம அப்பா பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
நான் உனக்கு ஒரு சீக்ரெட் சொல்லவா? எங்க ஸ்கூலுக்கு வெளியில ஒரு இலந்த பழ கடையும் ஒரு மாங்காய் கடையும் இருக்கு. பிப்டி பைசாக்கு ஒண்ணு கொடுப்பாங்க. ரெண்டு பேரும் வாங்கி சாப்பிடலாம், சரியா? ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ மம்மி கிட்ட இதை சொல்லிடக்கூடாது. சொன்னா அவ்வளவுதான், என்ன அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எப்படியும் உங்க அம்மா உன்னை போன போதுன்னு மன்னிச்சு விட்டுடுவாங்க. ஆனா என்னோட அம்மா அப்படி இல்ல, என்னை விடவே மாட்டாங்க. ரொம்ப கோவக்காரங்க எங்க அம்மா. அப்பா கூட அவங்கள பார்த்து பயப்படுவாரு. ஆ, நான் சொல்றது உண்மைதான். ம்
அப்படியா?
ஆ
நாங்க ரெண்டு பேரும் உங்க அப்பாங்கள பத்தி குறை சொல்லிட்டு இருக்கோமா?
ம்
இப்பவே போய் ரஜினி அக்கா கிட்ட சொல்றேன்.
ஆ சீக்கிரமா போய் சொல்லு. அதுக்கப்புறம் பாரு இவள எப்படி திட்ட போறான்னு. ஆமா, இவ என்ன சொல்லிட்டு இருந்தா? ஸ்கூல் வாசல்ல யாரு கடை வச்சிருப்பாங்க? மாங்காக்கார அப்புறம் எலந்த பழ கடைக்காரனா? மாட்டிக்கிட்டியா?
அப்புறம் இன்னொன்னு சொன்னாலே, ரஜினி அக்காவை பார்த்தா இவங்க அப்பாவே பயப்படுவாராம்.
இல்ல, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் அப்படி. சித்தி பாட்டி ப்ளீஸ், நான் குஷிய குஷிப்படுத்துறதுக்காக தான் அப்படி சொன்னேன்.
அப்படியா? நீ குஷிய குஷிப்படுத்துறதுக்காக எங்களை பத்தி தப்பா சொல்லுவியா?
ம்
ஓஹோ, ஆனா நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க பேசுறத ஏன் ஒட்டு கேக்குறீங்க? குஷி, நீ சீக்கிரமா பெரியவளாயிடு. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் தனி ரூம்ல ஒன்னா இருக்கலாம், சரியா? ஆ, அப்புறம் இன்னொன்னு, சின்னவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது பெரியவங்க வந்து அவங்க பேசுறத ஒட்டு கேட்க கூடாது.
ஆ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சின்ன அண்ணி, அண்ணி இந்தாங்க காஃபி.
எனக்கு எதுவும் வேண்டாம், மூடு சரியில்லை.
ஐயே சின்ன அண்ணி, உங்க குரலுக்கு என்னாச்சு?
நேத்து ராத்திரி நான் Ishaan கூட சண்டை போட்டேன். சண்டை போட்டு இந்த மாதிரி கான்.
ஐயோ, ஆனா எந்த விஷயத்துக்காக உங்களுக்குள்ள சண்டை வந்தது?
நீ என்ன என்னோட எம்ஐ எல்லாம் எல்லாத்தையும் சொல்லணுமா? டஃபர்.
அண்ணி, நிச்சயமா Ishaan அண்ணா தான் தேவையில்லாம உங்களை ஏதாவது திட்டியிருப்பாரு. ம்,
Ishaan என்ன irresponsible, கேர்லெஸ்ன்னு சொன்னான். ஆனா உனக்கு எப்படி இது தெரியும்?
இப்படிதான் நடக்கும் அண்ணி. பொதுவா எல்லா மனைவிகளோட மைண்ட் மைண்ட் இருக்குல்ல, அத இந்த புருஷங்க தான் கெடுத்து விட்டுருவாங்க. ம் ம்
இல்ல மீனா, நீ நீ ரொம்ப பெரிய ஜீனியஸா இருக்க. நியாயமா நீ ரியாலிட்டி ஷோல பங்கு எடுத்துக்கணும்.
ஆனா அண்ணி, நான் போயிட்டா உங்களுக்கு யார் காஃபி போட்டு கொடுப்பாங்க?
ஓ ஆமால. நோ நோ நோ, நீ எங்கேயும் போக வேண்டாம். ஏன்னா வெளியே போ. காஃபி குடுத்துட்டல, போ முதல்ல.
அண்ணி, Ishaan அண்ணாவுக்கும் உங்களுக்கும் எந்த விஷயத்துக்காக சண்டை வந்துச்சு?
அவனுக்கு குஷியை பார்த்தா பொறாம. நான் குஷியோட பாசமா இருக்கிறது அவனுக்கு டாலரேட் பண்ண முடியல.
ஆனா சின்ன அண்ணி, நீங்களும் தான் எப்ப பார்த்தாலும் குஷி குஷின்னு புலம்பிட்டே இருக்கீங்க. நீங்க கொஞ்சம் Ishaan அண்ணா மேல கூட கவனம் செலுத்தணும் இல்ல? பாவம் ஒரு புருஷன் சோர்ந்து களைச்சு போய் வீட்டுக்கு வரும்போது அப்போ மனைவி அவரை கவனிக்கணும்னு.
நீ எனக்கு லெக்சர் கொடுக்குறியா? எல்லாரும் இதே தான் சொல்றாங்க. இஷானுக்கு நான் கால் கூட பண்ண, அவன் கால் எடுக்கல.
ஓ அப்படியா? ஒருவேளை அவரு ஏதாவது வேலையில பிஸியா இருக்கலாம், அதனாலதான் போன் எடுக்கலையோ என்னவோ. என்ன, ஒரு நிமிஷம் அண்ணி, நீங்க Ishaan அண்ணாவுக்கு இன்னொரு வாட்டி கால் பண்ணி பாருங்க. அண்ணி ப்ளீஸ் ஒரு கால் பண்ணி பாருங்களேன்.
நீ சொல்றங்கிறதுக்காக பண்ற. இப்ப கூட அவன் என் போனை எடுக்கவே இல்ல.
ஓ ஓ ஓ அவர் உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கார் போல இருக்கே. ஆனா உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை? அவர் ஏன் உங்க மேல இவ்ளோ கோவமா இருக்காரு? அண்ணி, Ishaan அண்ணா உங்க மேல எவ்ளோ பாசம் வச்சிருக்காரு இல்ல?
அதெல்லாம் அவனுக்கு என் மேல ஒண்ணு பாசம் இல்ல. நான் அவனுக்கு போர் அடிச்சிட்டேன். நானும் இப்ப Ishaan கூட பேச போறதில்ல.
அண்ணி, நீங்க இந்த மாதிரி எல்லாம் இவ்ளோ கோவப்படக்கூடாது. சரி, நீங்க ஒரு வேலை பண்ணுங்க. இன்னைக்கு Ishaan அண்ணா ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வருவாருல்ல, அப்போ நீங்க சிரிச்ச முகத்தோட அவரை வரவேற்கணும். செல்லமா மெல்லமா அவர்கிட்ட நீங்க பேசணும். அப்புறம் பாருங்க, அவர் சமாதானம் ஆயிடுவாரு.
ஒருவேளை அப்படி ஆகலைனா?
ஆகலன்னா அப்புறம் அண்ணி, அதுக்கப்புறம் ஆ நீங்க அவரை பாட்டு பாடி சமாதானப்படுத்துங்க.
உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? என் வாய்ஸ் எப்படி மாறி போச்சுன்னு தெரியும்ல? எவ்வளவு மோசமா இருக்கு பாரு என் வாய்ஸ். இந்த நிலைமையில பாட்டு பாடினா இஷானோட சண்டை அதிகமாயிடும். நீ சரியான Dumbo.
ஒரு வேலை பண்ணுங்க, நீங்க சிடில பாட்டு போட்டு விடுங்க. அப்புறம் அதோட சேர்த்து நீங்களும் வாயசைங்க போதும்.
You mean lip sync? Not a bad idea. ஆனா எந்த பாட்டு போடுறது?